வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது, சார் ஏடிஎம் கார்டுனா என்ன, டெபிட் கார்டுனா என்ன, ரெண்டுத்துக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தார். உண்மையிலுமே எனக்கு ரொம்ப வருத்தமாச்சு. இந்த சின்ன விஷயம் கூட இன்னும் மக்கள்கிட்ட போய் சேரலையோ அப்படின்ட்டு ஒரு வருத்தம் இருந்தது. டெபிட் கார்டுனாலும் ஒன்று தான் சார், ஏடிஎம் கார்டுனாலும் ஒன்று தான், ரெண்டுத்துக்கும் ஒரே பேர் தான். ஏடிஎம் கார்டை தான் டெபிட் கார்டுன்னு சொல்லுவாங்க, டெபிட் கார்டை தான் ஏடிஎம் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டும் ஒன்று தான், வேறு வேறு இல்லை. இது ஃபஸ்ட் கொஷின் அவர்த்து, அதுக்கு ஆன்சர். செகண்ட் கொஷின் ஒன்று கேட்டிருந்தார். என்னென்னா, சார் ஏடிஎம் கார்டு என்கிட்ட ரெண்டு இருக்குது, ஒன்றுத்தில் வந்து என்னுடைய பேர் பிரிண்ட் ஆகிருக்கு, இன்னொன்றுத்தில் என்னுடைய பேர் பிரிண்ட் ஆகலை. ஏன் சார் அது, ஏன் இப்படி ஒன்றுத்தில் பேர் பிரிண்ட் ஆகிருக்கு, ஒன்றுத்தில் ஏன் பேர் பிரிண்ட் ஆகலை அப்படின்னு கேட்டிருந்தார். அதுவும் அதுக்கும் காரணம் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அவசரமாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, உங்களுக்கு அவசரமாக ஒரு ஏடிஎம் கார்டு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட நிறைய ஏடிஎம் கார்டு வச்சுருப்பாங்க, பேர் போடாமல் நிறைய கார்டு வச்சுருப்பாங்க Bank கில். அவங்க என்ன பண்ணுவாங்க, சரின்ட்டு உங்களுக்கு ஒரு ஏடிஎம் கார்டு இஷ்யூ பண்ணிடுவாங்க. அவசரமாக நீங்கள் ஏடிஎம் கார்டு கேட்டால் அந்த கார்டை அவங்க இஷ்யூ பண்ணிவிட்டு அது என்ட்ரி போட்டுருவாங்க. ஸோ அந்த கார்டு உங்களுக்கு வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு பேர் வராது. ஏன்னா பேர் இல்லாமல் அவங்க இன்ஸ்டண்ட்டாக இஷ்யூ பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த கார்டை ஒன்று உங்களுக்கு அவசரத்துக்கு கொடுத்துருவாங்க, யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு. பேர் இருக்கிற கார்டு எப்படி வருதுன்னு கேட்டால், அது வந்து ஏடிஎம் கார்டு இஷ்யூ பண்ணுறது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சென்டர் வச்சுருப்பாங்க, ஏடிஎம் சென்டர். அவங்க தான் அந்த கார்டை இஷ்யூ பண்ணுவாங்க, அவங்க தான் அங்கே பிரிண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் அங்கே அலர்ட் பண்ணி இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ண உடனே அந்த ஏ பேரை பார்த்து இந்த பேருக்கு இந்த ஏடிஎம் கார்டுன்னு அலர்ட் பண்ணி அந்த பேரை அவங்களே பிரிண்ட் பண்ணி அங்கேருந்து அனுப்புவாங்க, வீட்டுக்கோ அல்லது பிரான்ச்சுக்கோ அந்த கார்டை அனுப்புவாங்க. ஸோ அதனால் அதில் உங்களுக்கு பேர் இருக்கும். அவசரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவைன்றதை பொறுத்து அந்த இன்ஸ்டன்ட் கார்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ஸ்டா கார்டுன்னு அதுக்கு பேர், அதுக்கு பேர் இல்லாமல் இருக்கும், டக்குன்னு நீங்கள் வா வாங்கிக்கலாம். அவசரம் இல்லை, நிதானமாக வாங்கிக்கலாம், பத்து நாள் ஆனாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அங்கே போயிட்டு வரட்டும் சார், சென்டருக்கே போயிட்டு வரட்டும், ஏடிஎம் சென்டருக்கே போயிட்டு வரட்டும் அப்படின்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க பேர் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு கார்டு அனுப்பிச்சுவாங்க. இதுதான் வித்தியாசம், மற்றபடி எந்த வித்தியாசமும் இல்லை. அவசரத்துக்கு கொடுக்கறதுக்கு, இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கறதுக்கு தான் அந்த இன்ஸ்டா கார்டு, அதில் பேர் வராது. உங்களுக்கு நிதானமாக வாங்கிக்கலாம் அப்படின்னாக்கா உங்களுக்கு பேர் அடித்து சென்டரில் பேர் அடித்து ஏடிஎம் இஷ்யூ சென்டரில் பேர் அடித்து உங்களுக்கு அனுப்புவாங்க, அது உங்களுக்கு பேர் இருக்கும். ஸோ இது ரெண்டு தான் வித்தியாசம் இல்லை, மற்றபடி எந்த வித்தியாசமும் இல்லை. இது சொல்கிறதுக்கு அந்த வீடியோ போட்டால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.